கிருபாகரன் அவங்க ஒய்ஃப் கிட்டே என்ன வேணுமோ கேளு, நீ தான் என் மனசறிஞ்சு பண்ணுற எல்லாமே, உனக்கு என்ன வேணும் கேளுன்னு சொல்லிட்டு சொல்ல, மாமா உங்களுக்கு முடியெல்லாம் வெள்ளையாயிட்டு இருக்கிறதுனால டை அடிங்க, சூப்பராக இருக்கும், கருப்பாக பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்ல, இதுதான் பொம்பளைங்களோட மென்டாலிட்டின்றது அப்படின்ற மாதிரி சொல்லி சிரிச்சுக்கிட்டு சரி ஓகேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே அவங்க பையன் சிவா வந்துட்டு சித்ராவை கிண்டல் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்துட்டு அடுத்த வருஷம் போயிட்டு இங்கே இந்த நாட்டில் படிக்க போகிறேன், அந்த நாட்டில் படிக்க போகிறேன், நீ என்ன எந்த வீட்டில் போயிட்டு சாமான் கழுவிட்டு சமைச்சிட்டு இருக்க போகிற, அதெல்லாம் ஒழுங்காக கற்றுக்கணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது, நானும் படித்து நானும் வந்துட்டு பெரிய ஆளாக உங்களை எல்லாம் ஆச்சரியப்பட வைக்கிறேன்னா இல்லையா பாரு, இதெல்லாம் தாண்டி அப்படின்ற மாதிரி சித்ரா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு கலாய்ச்சிட்டு அங்கேருந்து போகிறாரு. ஜீப் எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு ஊர் சுத்தத்துக்காக போகிறாரு. போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை ஏற்றிக்கிட்டு போகிறாரு. அந்த ஜீப்பில் வந்துட்டு துப்பாக்கி இருக்கிறத அவங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறாங்க. இது என்னோடய அப்பாவை தான் இருக்கும்னு சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் துப்பாக்கி எடுத்து அவருக்கு முன்னாடி நீட்டினோன்னே பயந்து போயிடுறாரு சிவா. அதெல்லாம் வைங்கடா வைங்கடான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, என்னடா பெரிய டானோட பையன் சொல்கிற, நீ இப்படி பயப்படிய துப்பாக்கி நீட்டினோன்னு அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எங்கள் ஜீப்பை காணும்னு சொல்லிட்டு திவாகர் அவங்க அண்ணன் கிட்ட கேட்க, கண்டிப்பாக கருணா தான் எடுத்துன்னு போயிருக்கான்னு சொல்கிறாங்க. அப்புறம் கருணாக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கருணா இங்கே அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் பார்க்க சரக்கு இருக்கிறத பார்த்தோன்னே எல்லாரும் வீட்டில் பிஸியாக இருப்பாங்க, அதனால சரக்கு அடிக்கலாமான்னு அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டு போனால் ரெண்டு பேரும் சேர்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கருணா ஃபோன் பண்ணோன்னா சொல்லுங்கண்ணான்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஜீப் எடுத்துகிட்டு போயிருக்கேன்னு கேட்க, இல்லையே என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வீட்டில் சிவா இருக்கானான்னு பாருங்கன்னோன்னா சிவா இல்லைன்னொன்னா அப்போ சிவா தான் எடுத்துகிட்டு போயிருப்பான், அவன் தான் நல்லா ட்ரைவ் பண்ணுவான்ல, போயிட்டு வந்துடுவான் விடுங்கண்ணான்னு சொல்லிட்டு கருணா சொல்ல, டேய் அது பிரச்சனை இல்லைடா, அந்த ஜீப்பில் வந்துட்டு துப்பாக்கி இருக்குடா, அதான் பிரச்சனை, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, நீ ஏதாவது போய் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரிண்ணா சரிண்ணா நான் பார்த்துக்கிறேன்னு கருணா அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே ஜீப்பில் போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இந்து வந்துட்டு அந்த லேடி எடுத்துகிட்டு போய் வேலையில் இருக்கிறாங்க. இனிமேல் டெய்லி வந்து நானே ட்ராப் பண்ணிடுறேன்க்கா, நீங்கள் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அங்கே வேலைக்காக அந்த தள்ளுவண்டி கடை முன்னாடி நின்றுட்டுருக்காங்க இவங்க. அப்போ கரெக்டாக அந்த ஜீப்பை தாண்டி போகும்போது இவங்க துப்பாக்கி வச்சுட்டா வச்சுட்டான்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சிவா இது பண்ணிகிட்ருக்காரு. அப்போ துப்பாக்கி டக்குன்னு வாங்கும் போது அந்த லேடி இருக்கிற இடத்துக்கு போகும்போது கரெக்டாக இவர் கையிலேருந்து வாங்கும்போது கன் ஷாட் ஆகிடுது. அந்த கன் போயிட்டு அவங்க காலடியில் பட்டுடுது. கொஞ்சம் தூரம் வேகமாக வந்து ஜீப்பை நிறுத்திட்டு பயந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக கருணா வந்துடுறாரு. கருணா நான் எதுவும் பண்ணல, என் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கும் போது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, நீ எதுவும் இது பண்ணாத, கொடு துப்பாக்கின்னு சொல்லிட்டு எடுத்து பின்னாடி சொருவிக்கிட்டு நீங்கள் எல்லாம் கிளம்புங்கன்னு சொல்லிடுறாங்க. அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட வந்துட்டு சிவாவை கூட்டிகிட்டு போக சொல்லி அமுச்சு விட்டுறாங்க. அப்புறம் நேராக வந்துட்டு கருணா அந்த லேடி கிட்டே போயிட்டு வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு தூக்கத்துக்கு போகிறாரு. அப்போ பின்னாடி இருந்த துப்பாக்கி எல்லாரும் பார்த்துட்டு நீயே சுட்டுட்டு நீயே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்திருக்கியா கொலகாரா அப்படி இப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்க, போதும் நிறுத்துங்க எல்லாம், அவங்க உயிரை காப்பாற்றணும் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. யாரும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்புறமா எல்லாருக்கும் முன்னாடி துப்பாக்கி நீட்டி மிரட்டி அவங்கள தூக்கிக்கிட்டு ஜீப்பில் உட்கார வச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு கருணா. பொறுத்திருந்து பார்க்கலாம் கருணா எந்த தப்பும் பண்ணலன்றது தெரிய வருமோ என்ன ஏதுன்றது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.